இந்த சமூகம் என்னை முன்னேற விடல. நான் இதை செய்தால் யாராவது என்னை தவறாக பேசிடுவாங்கன்னு நிறைய நல்ல முயற்சிகளை எடுக்காம இருக்கீங்களா? அப்போ இந்த பதிவை கேளுங்க. வணக்கம் and welcome to the Story Pot YouTube channel. உங்களின் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க எனது ஒரு சிறிய முயற்சி. ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் பேரு கண்ணன். அவனது தாயார் பெயர் செல்வி. அவனோட அப்பா அவங்க அம்மாவை முறைப்படி திருமணம் பண்ணல. ஏன்னா அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்கு. அவரோட முதல் மனைவி இறந்துட்டாங்க. சரிங்க, அவரோட முதல் குடும்ப கதை வேண்டாம், கண்ணனோட கதையை பார்க்கலாம் வாங்க. கண்ணனோட அம்மா செல்வி தினக்கூலிக்கு போய் வர்ற காசுல தான் கண்ணனை வளர்க்குறாங்க. கண்ணனால அப்பா பெயர் இதுதான்னு வெளிப்படையா யாரிடமும் கூற முடியவில்லை. கண்ணன் தனது பள்ளி படிப்பை அரசு பள்ளியில் பயில்கிறான். அவன் 5ஆம் வகுப்பு மாணவனாக இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு செல்வந்தரின் குழந்தைகளை தினமும் மாலை பள்ளி முடிந்ததும் பார்த்துக்க போறான். அவனுக்கு அதுக்கு கிடைக்கும் கூலிதான் இரவு உணவு அந்த வீட்டில். சில நாட்கள் சில ரூபாய்கள். இதே போல வருடங்கள் கடக்கின்றன. அவன் தன் பள்ளி படிப்பை அரசு பள்ளியில் முடிக்கிறான். படிப்புல அவன் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தாங்க. 12ஆம் வகுப்பு முடிக்கிறான். பொறியியல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கு வெளிநாடு போகணுங்கிற கனவும் இருக்கு. அவன் எஜுகேஷன் லோன் வாங்கி தன்னோட ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரியில சேர்ந்து படிக்கிறான். நமக்கே தெரியும், பெரிய பெரிய கல்லூரிகள்ல தான் படிக்கும் போதே பெரிய நிறுவனங்கள்ல நேர்காணல் வச்சு ஆட்கள் எடுப்பாங்க. கண்ணன் படிக்கிற கல்லூரியில குறைந்த ஆட்கள் தான் கேம்பஸ் இன்டர்வியூல எடுக்கிறாங்க. கண்ணனால தேர்வாக முடியல. அவனுக்கு வெளிநாட்டு சென்று சம்பாதிக்க வேணும்னு ஏற்கனவே ஆசை இருந்தது இல்லையா? இப்போ வேலையும் கிடைக்கல, அவனால எதுவும் பண்ண முடியல. படிப்பையும் முடிச்சிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியாம படிப்பை முடிச்சுட்டு சும்மா இருக்க விரும்பாம கிடைக்கிற வேலையை செய்யறான். யாராவது பெண்கள் வீடு சுத்தம் செய்ய கூப்பிட்டா, இல்ல யாருடைய தோட்டத்திலாவது ஏதாவது விவசாய வேலை இருந்தா கிடைக்கிற வேலையை செஞ்சு அதுக்கான கூலிய வாங்கிக்கிறான். சில நாட்கள் அந்த ஊர்லயே ஒரு டிரைவர் வேலைக்கு சேர்றான். இதற்கிடையில அவன் வெளிநாடு போய் வேலை செய்ய முயற்சியும் பண்ணிட்டு இருக்கான். ஸ்டூடெண்ட்ஸ் வீசாக்கு செலவு பண்ணி அவனுக்கு வீசாவும் கிடைக்கிறது. அவன் லண்டன் கிளம்பிட்டான். அங்க போய் ஒரு மளிகை கடையில வேலைக்கு சேர்ந்து பார்ட் டைமா இரவு பகல் பார்க்காம உழைக்கிறான். மெது மெதுவாக கல்வி கடன், வெளிநாட்டுக்கு வர செலவான கடன் எல்லாவற்றையும் கண்ணும் கருத்துமாக பணம் சேமிச்சு அடைக்கிறான். அப்புறம் அவனோட ஊர்ல சிறியதா ஒரு நிலம் வாங்கி அவனோட அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்கிறான். பாருங்களேன், எவ்வளவு முன்னேறிட்டான். என்னதான் இந்த அளவுக்கு முன்னேறினாலும் அவனுக்கு ஊர்ல யாரும் பொண்ணு கொடுக்க மாட்றாங்க. அவங்க அம்மாவுக்கும் போய் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு விவரம் பத்தாது.
ஊர்ல தன்னை போல கஷ்டப்படுற ஒரு பொண்ணை பாக்குறான். அந்த பெண்ணையும் தன்னோட முயற்சினால வெளிநாட்டுக்கு அழைத்துட்டு போறான். அங்க போயிட்டு அவளும் பார்ட் டைமாக வேலைக்கு சேர்கிறாள். அந்த பெண்ணும் கருத்தாக தனது பெற்றோரின் கடனை அடைக்கிறாள். இருவரும் திருமணம் செய்ய முடிவு பண்ணி வெளிநாட்டிலேயே கோவில்ல திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்களோட பெற்றோர்களின் சம்மதத்துடன். இப்போ இருவரும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்றாங்க. பாருங்களேன், கண்ணன் கஷ்டப்பட்டு முன்னேறி தனது திருமணத்தை கூட அவனால அவன் அம்மா தலைமையில நடத்த முடியல. காரணம் இந்த சமூகம். ஆனா இந்த சமூகத்தை நினைச்சு அவன் முடங்கி இருந்தா இன்னும் அவனால தனக்கும் தன் மனைவி மற்றும் தாய்க்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்திருக்க முடியாது. அதே தாங்க நமக்கும். நம்மளை இந்த சமூகம் என்ன சொல்றாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்காம கண்ணனை போல முயன்று முன்னேற வேண்டும். கண்ணன் தனது படிப்பை முடிச்சதும் கிடைக்கிற வேலையை செய்றான். ஆனா அதே நேரம் அவனோட கனவை நோக்கி வெளிநாடு போகணுங்கிற வாய்ப்பையும் துரத்திக்கிட்டு தான் இருக்கான். காரணம், அவன் நினைச்சது அந்த ஊர்ல இருந்தா அவன் அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு இந்த சமூகம் அவனுக்குன்னு ஒரு வழியை வச்சிருக்கு. நம்மள நிறைய பேர் கண்ணனை போல சூழல்ல இருக்கலாம். நாமளும் கண்ணனை போல முயற்சி செய்து இடம் மாற்றம் நமக்கு உதவி செய்யும்னு நினைச்சா இருக்கிற இடத்தை விட்டு வேறு இடம் மாறி, நான் வெளிநாடுன்னு சொல்லலைங்க, வேறு இடமோ நகரமோ கிராமமோ முயற்சி செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கான வழி பிறக்கும். இப்ப நான் சொன்னது கதை இல்லைங்க, நான் கடந்து வந்த ஒருவரின் நிஜ வாழ்க்கை. அதை கேட்டதற்கு மிக்க நன்றி. கண்ணனோட கதை பிடிச்சிருந்தா இது போன்ற பல நிஜ வாழ்க்கையை பற்றின பதிவை கேட்க விரும்பினால் The Story Pot சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.